தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம இங்க எதுக்காக கூடியிருக்கிறோம்? காவல்துறை திருச்சி வழியா வருவோம். எப்போதும் போல நாம நாம வழக்கமா வர்ற பாதை எதுவோ அதுல வந்து ஒரு நூறு காவலர்களை நிறுத்தி புதுக்கோட்டை மண்ணுக்குள்ளே நம்மளை விடக்கூடாதுன்னு நினைச்சாங்க. வளையன்னு இழிவா பேசின ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழகம் முழுக்க காவல்துறையை நிப்பாட்டியிருந்தாங்க. நம்ம மக்கள் ஒரு பத்தாயிரம் பேர் இந்த இடத்துல கூடி இருக்கும் போது இந்த நகருக்குள்ள நான் மட்டும் உள்ள வரக்கூடாதுன்னு எல்லா வண்டியுமே செக் பண்ணாங்க. புதுக்கோட்டையில இருந்து எந்த ரூட்ல வரமோ எல்லா பாதையுமே செக் பண்ணாங்க. அதையும் மீறி பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் என்னை கொண்டு வந்து இந்த மண்ணில இறக்கி விட்டார். அப்போ ஒரு அமைச்சருக்கு எதிராக. அது மாதிரி இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வழி பாதையை நிப்பாட்டி அவர்களே நமக்கு உங்களெல்லாம் நாங்க கைது பண்ண போறோம், நீங்க வேணா ரோட்ல உட்காந்து மறியல் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. நாம வேற பாதை மாறி இந்த பகுதிக்கு இப்ப வந்திருக்கோம். என்ன பழி சொல் அப்படி நம்ம மேல பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, தமிழகம் முழுக்க மத்திய தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் பரவி வாழுகிற மிக அடர்த்தியாக வாழுகிற ஒரு சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். எங்கேயாவது சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கான்னு சொன்னா முத்தரையர் வாழ்ற பகுதியில எங்கேயுமே ஆனதில்லை. திருச்சி மாவட்டத்துல ஒரு காவல் ஆய்வாளர் மதுரை மாவட்டத்திலிருந்து வர்றார். அவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர். ஒரு காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர். அந்த காவல் நிலையத்துக்கு வந்த உடனே நம்ம தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அவங்க பார்க்க போறாங்க. போனோடனே முத்தரையர்னு சொன்னோன்னே அவ்வளோ மரியாதை கொடுத்து அவங்கள உட்கார வைக்கிறார். அந்த தலித் சமூகத்தை சேர்ந்த அந்த ஆய்வாளர் உட்கார வச்சுட்டு சொல்றார், நான் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவன், இந்த ஊரு இந்த கிராமம், எங்க கிராமத்துல நாங்க இருக்கிறது முப்பது குடும்பம் தான், எங்களை சுத்தி மூவாயிரம் குடும்பம் வளையர் மக்கள் தான் பெரும்பான்மையா இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்ததில்ல. அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா உடனடியா சம்பந்தப்பட்ட அந்த வளையர் பையனை கூப்பிட்டு அந்த ஊர் பெரியவங்க அடிச்சு விரட்டி விடுவாங்க. எங்களை பாதுகாப்பா வச்சிருக்க ஒரு சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். அதனுடைய பிரதிநிதி நீங்க வாங்க உட்காருங்கன்னு சொல்றாரு.
கேட்க நாதி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு சிபிசிஐடி விசாரணை, காவல்துறை, உள்ளூர் காவல்துறை விசாரிக்கிறாங்க. அதுல திருப்தி இல்லைன்னு சொல்றீங்க தலித்திய அமைப்புகள். உடனடியா என்ன பண்றாங்க, சிபிசிஐடி விசாரணைக்கு உட்படுத்துறாங்க இந்த வழக்க. உட்படுத்தி ரெண்டு வருடம் கழித்து என்ன நடந்ததோ அறிவியல் தொழில்நுட்பத்தோட தம்பி சொன்னா மூணு பேரோட டிஎன்ஏ தான் எடுத்தாங்க, முப்பத்தி ஓரு பேரோட டிஎன்ஏ எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேரை சாட்சியங்களை விசாரித்திருக்கிறார்கள். இப்படி அறிவியல் தொழில்நுட்பத்தோட அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க தான் இதை பண்ணாங்க, அதுவும் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இதை பண்ணாங்கன்னு சொன்னா அரசியல் பண்றதுக்கு எவ்வளவு கேவலமா நடந்துக்க முடியுமோ, நீ எவ்வளவு வேணாலும் கேவலமா நடந்துக்கோ, அது விடுதலை சிறுத்தையா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, ஓட்டு பொறுக்கி அரசியல்வாதி, நீ என்ன வேணா பண்ணு, அவனுக்கு கழுவி விடு, என்ன வேணா பண்ணிக்கோ. ஆனா தமிழகம் முழுக்க வந்தாரை வாழ வைக்கிற இந்த சமூகத்தின் மேல பழி போடாத, பழி போடாத. எவ்வளவு காலம் பொறுப்போம், எவ்வளவு காலம் தான் பொறுக்கிறது? இப்ப பாருங்க, காவல்துறை வந்தோன்னா தம்பி கேட்டான், குருமணி என்ன மாடு அடைக்கிற மாதிரி இதுல கொண்டு வந்து விட்டீங்கன்னு கேட்டா, நம்ம தம்பிங்க பதில் சொல்றான், இது மாநகராட்சியில பிடிக்கிற மாட்டெல்லாம் கொண்டு வந்து அடைக்கிற இடமா. காவல்துறைக்கு நன்றி. செல்வகுமாருங்கிற தலைவரை நீங்க எப்படி வேணாலும் டீல் பண்ணலாம். நீங்க கோஷம் போடுங்கன்னு சொன்னீங்க, கோஷம் போட்டேன். ஏறுங்க வண்டியிலனா ஏறுன. எப்படி தமிழகம் முழுக்க எடுத்துக்காட்டு செல்வகுமார எடுத்துக்காட்டா வச்சுக்கோங்க. இந்த சாதி இப்படித்தான் காவல்துறைக்கு மரியாதை கொடுக்கும், அரசாங்கத்துக்கு மரியாதை கொடுக்கும். வேற எந்த சாதி சிறுபான்மையா அந்த பகுதியில வாழ்ந்தாலும் அவனும் மனுஷன் தானே அப்படின்னு மனிதாபிமானத்தோட அணுகிற சாதி இந்த முத்தரையர் சாதி. இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்றாங்க, என்ன நினைக்கிறாங்க, அடுத்து சிபிஐ தான் யார குற்றவாளியா சொல்றீங்க, முத்தரையர் மக்கள் தான் சொல்றீங்களா? ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷமா வெக்கி தலை குனிஞ்சு நின்னோம். அந்த கிராமம் மாத்திரமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய முத்தரையர்களா இப்படி ஒரு செயல் நடந்துருச்சு, காவல்துறை உரிய முறையில விசாரணை பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும். நாங்க என்ன பண்ணோம், நியாயமான காவல்துறை நடைமுறைக்கு எந்த தொந்தரவுமே பண்ணல. நாங்க அந்த கிராமத்துக்கு போறோம்னு சொல்லல. நாங்க இந்த மண்ணுல ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம், கண்டன பொதுக்கூட்டம் நடத்துவோம்னு சொல்லல. காவல்துறை விசாரிக்கட்டும் அப்படின்னு அமைதியா இருந்தா இந்த குனிய குனிய குத்துவான்னு சொல்லுவாங்க பாருங்க.
தலித் மக்களுக்கு சென்னை வேணா அவங்க மண்ணா இருக்கலாம், தலைநகர் வேணா அவங்க மண்ணா இருக்கலாம். தலித்திய அமைப்புகளுக்கு மத்திய தமிழகம் என்றைக்குமே முத்திரையோட மண்ணு. இதை யாரும் மாற்ற முடியாது. நீங்க அங்க வேணா கூப்பாடு போடலாம். ஒரு மனிதாபிமானம் இல்லாம விடுதலை சிறுத்தைகளோட தலைவர் அண்ணன் திருமாவளவன் மேல அளப்பெரிய ஒரு அன்பு உண்டு எனக்கு. ஆனா அவரு என்ன சொல்றாரு? அதிர்ச்சி அளிக்கிறது. எது அதிர்ச்சி அளிக்கிறது? அதே அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல நீங்க என்ன கேட்டீங்க? சிபிஐ தேவையில்லை, சிபிஐ தேவையில்லைங்கிறீங்க. ஆனா இதுக்கு வந்து என்ன சொல்றீங்க? சிபிஐ தேவைங்கிறீங்க. உங்க அரசியலுக்காக எங்களையும் பாருங்க. தமிழகத்துல பெரும்பான்மையாக வாழுகிற சமூகம் இந்த சமூகம். இந்த சமூகத்தினுடைய கோபத்துக்கு யாரும் ஆளாகாதீங்க. அது பிஜேபியா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட், எந்த கன்றாவதி வேணா இருக்கலாம். அமைதியா தான் இருப்போம். சாது மிரண்டால் காடு கொள்ளாத மாதிரி இந்த சமூகம் ஒரு தடவை மிரண்டது. தமிழகம் முழுக்க இழிவா பேசினா பொன்னமராதுல வச்ச தீ தமிழகம் முழுக்க பத்திக்கிச்சு. அதை கலவரம்னு சொல்றான். மக்கள் எழுச்சி அது. என் சமூகத்தை பத்தி தப்பா பேசியான்னு மக்கள் எழுச்சி. அதை அடக்க காவல்துறையால கூட முடியல. அன்னைக்கு உதவியா நின்னது யாருன்னு கேட்டா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் தான் உதவியா நின்னது. எங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் என்ன பண்றோம்? சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்கிட்ட கூப்பிட்டு நம்மளால முத்தரையர் மக்களால சட்ட ஒழுங்கு சீர்கெட கூடாது தமிழகத்துல, அதனால ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை வாபஸ் பெறுங்க, மறியல்ல இருந்து எந்திரிங்க போங்கன்னு சொன்னது யாரு? வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம். அன்னைக்கு இருந்த காவல் அதிகாரிகளுக்கு அது தெரியும். தமிழ்நாடு முழுக்க சிவகங்கையா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், இதே புதுக்கோட்டை, திருச்சி, எல்லா மாவட்டத்திலையுமே நம்மால தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட கூடாது அப்படின்னு உடனடியா கூப்பிட்டாத சரி செய்தவர்கள் இந்த வீர முத்தரையர்கள். அதை காவல்துறை மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இப்ப வந்திருக்கோம், இப்ப நாம கூடியிருக்கோம், அந்த கிராமத்துல இருந்து வந்திருக்கோம், இந்த மாவட்டம் மத்த பகுதியில இருந்து வந்திருக்கோம். இந்த கூட்டம் எல்லாம் போதாது. ஒரு பெரிய ஒரு கதையை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். டைனோசருங்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய மிருகம் இருந்துச்சான். இந்த வழியா கடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இருக்க இந்த இருக்க பில்டிங் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். அவ்வளோ பெரிய உருவம், பாக்குறதுக்கே பயமா இருக்கும் அது. அப்படி இருந்த ஒரு மிகப்பெரிய இனம் டைனோசருங்கிற இனம் அழிந்து போனதற்கு காரணம் என்ன தெரியுமா? இதுவும் நம்ம சாதிக்க அப்படியே அச்சு அசலா பொருந்தும். அதனுடைய வால் பகுதிய ஒரு சிங்கமோ அல்லது நரியோ திங்கும் போது அதோடைய மூளைக்கு எட்டுறதுக்கு ஒண்ணுல இருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகுமா. நமக்கு முள்ளு குத்திருச்சுன்னா உடனடியா மூளை போய் சக்குன்னு கால் கையை போய் முள்ளை எடுத்துரும். ஆனா அதனுடைய உடல்ல ஒரு பாதிப்பு ஏற்படுது, அதை வந்து ஒரு மிருகம் திங்குதுன்னு சொன்னா அது மூளைக்கு போயிட்டு அதை பாக்குறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகுமா. அதுக்குள்ள அந்த மிருகம் வந்து அதோடைய வால் பகுதியோ எதையோ சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கும். அது மாதிரிதான் இந்த முத்தரையர் சமூகம் மிகப்பெரிய டைனோசர் மாதிரி மிகப்பெரிய ஒரு சமூகம். இன்னைக்கு கண்ணா புண்ணான்னு கடிக்கிறான். எப்படி கடிக்கிறான்? மலம் கலக்கலனால் நீதான் கலந்தேங்கிறான். ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா ஆர்ப்பாட்டம் பண்ண அனுமதிக்க மாட்டாங்க அரசாங்கத்தின் சார்பில். காவல்துறை அடக்குமுறை ஏவுறாங்க. இப்படி பல வழிகள்ல நம்மள எல்லாரும் என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு தின்னுட்டு இருக்காங்க. நீங்க சொரணை இல்லாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சொரணை இல்லாம இருந்தீங்க, சொரணை இல்லாம மக்களை உருவாக்காம இருந்தீங்கன்னு சொன்னா இந்த சமூகம் ஒரு காலத்துல அழிந்து போகும், நிச்சயமா அழிந்து போகும். ஆகையால இந்த கூட்டத்தை விட ஒரு பெரும் கூட்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏடிஎஸ்பி சார் எஸ்பி சார்லாம் ஓரமா நின்னுட்டு அரை மணி நேரம் நீங்க பேசிட்டு போங்கன்னு சொல்லியிருப்பாங்க. எப்படி சொல்லியிருப்பாங்க? அரை மணி நேரம் நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நாம குறைவான எண்ணிக்கையில ஒரு ஐநூறு பேர் தான் வந்திருப்போம். ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் இந்த மாவட்டத்துல நாங்க தான் பெரும்பான்மைன்னு சொல்றோம். எப்படி சொல்றோம்? எல்லா தொகுதியிலையும் நாங்க தான் பெரும்பான்மையா இருக்கோம், பெரும்பான்மையா இருக்கணும். வாயில சொன்னா பத்தாது, களத்துக்கு வரணும். திருமாவளவன் சொல்றத அரசாங்கம் கேட்பதற்கு, காவல்துறை கேட்பதற்கு, மீடியால வெளிவரதற்கு காரணம் என்ன? ஒட்டுமொத்தமா பறையர் சமூக மக்கள் முழுக்க யார் பின்னாடி நிக்கிறாங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் பின்னாடி நிக்கிறாங்க. அதனால அவர் என்ன வேணா பேசலாம். காவல்துறை விசாரணை சரியில்லைன்னு சொல்லலாம், சிபிஐயோட விசாரணை சரியில்லைன்னு சொல்லலாம். காரணம், அந்த சமூக மக்கள் ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு பின்னால் நிற்கிறார்கள். நம்ம சொல்லுக்கு மரியாதை இல்லாம போனது காரணம் என்ன? நம்மளை ஏன் மதிக்கிறது இல்ல அரசாங்கம்னு கேட்டா, நாம இன்னும் வந்திருக்கோம், கொஞ்சம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமா தமிழர் தேச கட்சியா வந்திருக்கோம். இன்னும் திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகளையும் பாலா போன கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் தூக்கி எறிங்க. இன்னைக்கு யாரு வந்து களத்துல நிக்கிறா? இந்த மாவட்டத்தினுடைய முன்னாள் அமைச்சர் நிக்கிறாரா? அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் நிக்கிறாரா? இன்னைக்கு இங்க கொடுத்திருக்காங்களே திமுகவுல முத்தரையருடைய பிரதிநிதியா இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து இங்க நிக்கிறாரா?
அல்லது பாரதிய ஜனதா கட்சியில வந்து இந்த மக்களுக்கு ஆதரவா களத்துல நிக்கிறாங்களா? ஏண்டா வீண் பழி சுமத்துறீங்க இந்த மக்கள் மீது அப்படின்னு கேட்டுட்டு அதிமுகவோ திமுகவோ பிஜேபியோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ, இன்னும் இப்ப வந்திருக்க புதுசா நடிகர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சி சேர்ந்தவங்களா உங்களை வந்து நிப்பான்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. ஐயோ மாற்றம் வரப்போகுது, நிக்க மாட்டான். இந்த மக்களுக்கு பிரச்சனை வரப்போது, யாரா வந்து களத்துல நின்று காவல்துறையோட சண்டை போடுவா? இந்த மக்களுக்கான உரிய நீதியை யாரா பெற்றுக் கொடுப்பானா? வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் தான் பெற்றுக் கொடுக்கும். ஒரு பயம் வரமாட்டான். அப்படியே பார்த்துக்கிட்டே போவான், என்ன பண்றான் அதிமுக காரன். ஆனா தேர்தல் நேரத்துல என்ன பண்ணுவான்? ஏ நீ அப்பையில இருந்தே அதிமுகப்பா, உங்க தாத்தா காலத்துல நாசமா போச்சு, நீ அப்பையில இருந்தே திமுக யாரு உங்க தாத்தா அந்த நாதாரி பைய பண்ண தப்பு தானடா இன்னைக்கு செய்யாத குற்றத்துக்கு நாங்க உட்கார்ந்துருக்கோம். எந்த குற்றமும் செய்யாத என்ன பலி போறான காரணம் என்ன? என் அப்பனும் தாத்தனும் முப்பாட்டனும் அதிமுகவிலையும் திமுகவிலையும் காங்கிரஸ் இருந்த காரணம் தான்டா கேட்க நாதி இல்லாம நிக்கிறோன்னு சொல்லுங்க. தேர்தல் வந்தோடனே நான் அதிமுக திமுகன்னு தயவு செஞ்சு போவாதீங்க, நிக்க மாட்டான். நம்மள வேடிக்கை தான் பார்ப்பான். என்ன பழி சுமத்தினாலும் சரி, நம்மள ரோட்ல வெட்டி போட்டாலும் சரி, நம்மள வாழ்நாள் முழுக்க சிறையில வச்சாலும் சரி, திராவிட கட்சிகளோ தேசிய கட்சிகளோ வர மாட்டான். இத சத்தியம் பண்ணி சொல்றேன். இங்க இருக்க வாராப்பூர் மாரியம்மன் மேல சத்தியமா சொல்றேன், அதிமுகவோ திமுகவோ தேசிய கட்சிகளோ நமக்காக களத்துல வந்து நிக்க மாட்டான். நம்ம வேணா மாறிக்கிட்டே இருக்கலாம். அதிமுக சரியில்லை, திமுக திமுக சரியில்லை, பிஜேபி பிஜேபி சரியில்லை, இப்ப வந்திருக்க தமிழக வெற்றி கழகம் இப்படின்னு மாறி மாறி போலாம். தெளிவா இருக்கான். காரணம், பெரும்பான்மையான சாதிக்கு இங்க முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறான். அது எங்க கிடைக்கும்னா தமிழர் தேசம் கட்சியில தான் கிடைக்கும். நாம தான் களத்துல நிற்போம், நாம தான் சண்டை போடுவோம். நடந்த போராட்டங்கள்லாம் அப்படியே எடுத்து பாருங்க. இந்த மக்களுக்கு எங்கெல்லாம் அவப்பேர் வந்துச்சோ, இந்த மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ தமிழகம் முழுக்க, அங்கெல்லாம் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம இந்த மக்களுக்காக களம் ஆடியது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம், தமிழர் தேசம் கட்சி மட்டும்தாங்க. இதை உள் வாங்கிட்டு போங்க. இந்த மண்ணில இருந்து நாம ஒரு மிகப்பெரிய அசைக்க முடியாத சக்தியா வளர்ந்தோன்னு சொன்னா எல்லாம் நம்மளை தேடி வருவாங்க. நம்ம வார்த்தைக்கு மரியாதை இருக்கும். அது இல்லாம நான் அதிமுக திமுக பிஜேபி காங்கிரஸ்னு தேர்தல் நேரத்துல எல்லாம் சொன்னாரு. ஒரு தேசிய கட்சியினுடைய செயலாளர் சொன்னாரு, நீங்க மக்கள் தொகை எண்ணிக்கையில தான் பெரும்பான்மை, புரிஞ்சுக்கங்க நுட்பமா. மக்கள் தொகை எண்ணிக்கையில தான் முத்தரையர் சமூகம் பெரும்பான்மை, வாக்களிப்பதிலே சிறுபான்மைன்னு சொன்னார். எப்படி ஓட்டு போடும் போது என்ன பண்ணுவான்? அவன் கொடுக்குற கொஞ்சம் சரக்கு அதை இதை கருமத்தை வாங்கி குடிச்சு விட்டு ரெட்டலைக்கும் உதயசூரியனுக்கும் தாமரைக்கும் அருவா சுத்தியலுக்கும் இப்படி என்ன பண்றோம்? ஓட்டு போடுகிற போது இந்த முத்தரையர் சமூகம் மிகப்பெரிய முத்தரையர் சமூகம் சிறுபான்மை சமூகமாக மாறுகிறது. இது மிகப்பெரிய பேர் ஆபத்து யாருக்கு? இந்த சமூகத்துக்கு. இத மாத்தணும், மாத்துற தம்பிகள் நிறைய உருவாகணும், முத்தரையர் கிராமங்களை நோக்கி போகணும். இது மட்டும் இல்ல, இன்னும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்க தமிழர் தேசமும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் யாரை வேண்டுமானாலும் எதிர்த்து நிற்க துணிந்த தம்பிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இப்ப பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்க. யாராவது தவறா பேசுனாங்களா? கம்யூனிஸ்டுக்காரன் தான் இது மாதிரி பேசுவாங்க, அதிமுக பேச மாட்டாங்க, திமுக பேச மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த மக்களை நேசிக்கிற, இந்த மக்களோடு மக்களாக பயணிக்கிற ஆயிரம் தம்பிகளை, லட்சம் தம்பிகளை உருவாக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க, கிராமங்களை நோக்கி போங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. சிபிஐ கிட்ட எல்லாம் போகாது. போச்சுன்னு சொன்னா.